வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வேலைவாய்ப்பு நேரலைக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நேரலையில் கலந்துக்கிறவங்க live number nine six two nine double two double two double seven கூப்பிடுங்க, லைவில் பேசலாம். நிறைய வேலைவாய்ப்புகள், புத்தம் புதிய வேலைவாய்ப்புகள் இருக்குது. அது எல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இப்போ சைடு ஸ்க்ரீனில் வருது பாருங்கள், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் இருக்கிற ஹை சேலரி வாண்டடை எக்ஸ்க்ளூசிவாக பிளேஸ்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம ஜிவிஎஸ் டிபார்ட்மெண்ட். இதில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஹெச்ஆர் பார்க்குறாங்க. அந்த ஹெச்ஆரோட நேமோட இப்போ உங்களுக்கு சைடு ஸ்க்ரீனில் வந்துட்டுருக்கு. இப்போ அதிகப்படியாக இருக்கிற வேலை வாய்ப்புலையும் நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஜிவிஎஸ்ங்கிறது வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாக இருக்கிற வேலை வாய்ப்பு தகவல் மையம். கடந்த பதினஞ்சு வருஷமாக இருக்காங்க. ஆட்கள் தேவைப்படுற நிறுவனங்கள் ரெண்டாயிரம் நிறுவனங்களுக்கு மேலே திருப்பூரில் மட்டும் அவங்களோட ஆட்கள் தேவையை தேடிட்டு இருக்காங்க. சைடு ஸ்க்ரீனில் பாருங்கள், இப்போ கரண்ட்டில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டுருக்கோம். இப்போது அந்த நிறுவன வாரியாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ சைடில் பாருங்கள், ஹெல்ப்பரில் மட்டுமே எழுபத்தி ஏழு நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு இருக்குது. இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருந்து நீங்கள் ஹெல்ப்பராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு திருப்பூரில் அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சி நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் மதுரை, கோவை, சென்னைன்னு தமிழ்நாடு முழுவதும் வேலைவாய்ப்பு இருக்குது, தங்குற இடத்தோட. அதான் இதில் இருக்கிற ஹைலைட்டான விஷயமே. ரைட், இப்போ பாருங்கள், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம காலர் பார்க்க போகிறோம். இப்போது சைடு ஸ்க்ரீனில் வர நிறுவனங்கள் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறீங்க. இப்போது ஜிவிஎஸில் பார்த்தீங்கன்னா சிஆர்பி ஃபேஷன் அப்படிங்கிற கம்பெனியில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருபத்தி ஒம்பதாயிரம் சம்பளத்தில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் வேலைவாய்ப்பு இருக்குது. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாமே சற்று முன் வந்த வேலைவாய்ப்பு தான். ஸ்டார் இன்னோவேஷன், இங்கே ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் வேலைவாய்ப்பு இருக்குது, இருபத்தொம்பதாயிரம் சம்பளம். இப்போ ஃபேக்ட்ரி மேனேஜருக்கு கூட இப்போதைக்கு வேலைவாய்ப்பு வந்திருக்கு ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா சம்பளத்தில். அது இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள், ஃபேக்ட்ரி மேனேஜருக்கான சற்று முன் வந்த வேலைவாய்ப்பு. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் சேல்ரிங்கிறது நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற சேலரிக்கான வேலைவாய்ப்பு நிச்சயமாக வரும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிவிஎஸில் பதிவு பண்ணுற உங்களோட வேலைவாய்ப்புக்கு ஏற்ற மாதிரியான ஆட்கள் தேவைகள் ஜிவிஎஸில் வரும். ஏன்னா முன்னணி நிறுவனங்கள், திருப்பூரில் இருக்கிற முன்னணி எக்ஸ்போர்ட் நிறுவனங்கள் ஜிவிஎஸை கடந்த பதினஞ்சு வருஷமாக அவங்களோட ஆட்கள் தேவைக்கு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நம்மளோட மொபைல் ஆப்லேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு இருக்குது, என்னென்ன வேலைவாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மொபைல் ஆப்லேயும் நிறுவனங்களோட ஹெச்ஆர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜிவிஎஸில் பதிவு பண்ணி வச்சவங்களோட தகவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நிறுவனத்தோட ஹெச்ஆரும் பார்த்துட்டு அதுக்கான வேலைவாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜிவிஎஸ்ல இருக்கிற மேனேஜர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆரும் மேனேஜரும் கான்டாக்டோடு இருப்பாங்க. இங் எங்களுக்கு இந்த மாதிரியான வாண்டட் இருக்குது, எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதனால் ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பதிவு பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வேலைவாய்ப்பு தேடி வரும். அதுதான் ஜிவிஎஸ்ல இருக்கிற பிளேஸ்மெண்ட் சப்போர்ட்டோட மிகப்பெரிய ஹைலைட்டே. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு மணிக்கு இந்தியாவில் லைன் கியூசி வேலைவாய்ப்பு இருக்குது கே செட்டிப்பாளையத்தில். இப்போது ஒவ்வொரு ஏரியாலையுமே வேலைவாய்ப்பு வரும். இப்போ ஒரு அக்கௌண்டன்ட் இருக்காங்க அப்படின்னா அக்கௌண்டன்ட்டுக்கான வேலைவாய்ப்பு உங்கள் ஏரியாவில் உங்களுக்கு நியர்பையில் ஒரு மோரார்லெஸ் ஃபைவ் கிலோமீட்டருக்குள்ளே வந்தோடனே ஜிவிஎஸ்லேருந்தே ஹெச்ஆர் உங்களுக்கு கூப்பிட்டு கால் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களை இன்டர்வியூக்கும் டேட் ஃபிக்ஸ் பண்ணி இன்டர்வியூ அனுப்பி உங்களை அந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ண வைப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு நிறுவனங்களும் ஜிவிஎஸில் இந்த மாதிரியான ஆட்கள் தேவை இருக்குது, இந்த மாதிரியான ரெஸ் ரெஸ்பான்சிபிலிட்டியில் இருக்குது, இவ்வளோ சம்பளம் நாங்கள் தர்றோங்கிற வரைக்கும் அந்த தகவலை முழுசாக ஜிவிஎஸில் கொடுத்து தான் அவங்களோட ஆட்கள் தேவை தேடிட்டு இருக்காங்க. இப்போ நாளிதழ்கள்லேயே எடுத்துட்டிங்கனாலும் சேல்ரி வந்து அங்கே டிஸ்பிளே ஆகாது. இவ்வளோ வாண்டட் இருக்குது, இந்த நிறுவனங்களுக்கு தான் கொடுப்பாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நாளிதழ்கள் இருக்கிறத விட நாலு மடங்கு வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஎஸ்ல இருக்கும். இன்றைக்கு இந்த டேட்டில் நானூற்றி ஐம்பத்தி ஆறு நிறுவனங்களில் இருக்குது. இப்போ பாருங்கள், அருண் ட்ரேடர்ஸில் அக்கௌண்டன்ட் மேல் இருக்குது, ஈஸ்வரன் கோயில்கிட்ட. இந்த வேலைவாய்ப்பு தங்குற இடத்தோடு இருக்கிற வேலைவாய்ப்பு. அக்கௌண்ட்ஸ் மேனேஜருக்கு இருக்குது டிஎம்எஃப் கிட்ட, ஊத்துக்குழி ரோடு, இருபத்தி ஏழாயிரம் ரூபா சம்பளம். இப்போ ஃபேக்ட்ரி மேனேஜர் பார்க்கலான்னு நான் சொல்லியிருந்தேன். ஃபேக்ட்ரி மேனேஜர் இப்போ வரும் பாருங்க. மெயினாக ஃபேக்ட்ரி மேனேஜருக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா சம்பளத்தில் ஜிஎஸ்டி சோர்சிங் கம்பெனியில் ஃபேக்ட்ரி மேனேஜருக்கு வேலைவாய்ப்பு இருக்குது சிறுபூலுவட்டியில். இந்த மாதிரி சேலரிங்கிறது ஒரு பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு சரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, சரியான அந்த வேலைவாய்ப்புக்கான தகுதி இருக்குது அப்படின்னா ஜிவிஎஸ் உங்களுக்கு இன்டர்வியூ அனுப்புவாங்க, நீங்கள் அந்த கம்பெனியில் செலக்ட் ஆயிடலாம். உங்களுக்கு அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா தான் ஜிவிஎஸில் உங்களோட வேலைவாய்ப்பை உறுதி செய்கிறதுல சிரமமாக இருக்கும். அடுத்தடுத்த கேண்டிடேட் போய் அவங்க வேலைவாய்ப்பை உறுதி செஞ்சிருவாங்க. அதனால் உங்களுக்கு சரியான கல்வி தகுதி இருக்குது, சரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா ஜிவிஎஸில் காட்டுற வேலைவாய்ப்பெல்லாம் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இப்போ சாஜ் ஃபேஷனில் ப்ரொடக்ஷன் மேனேஜர் பதினஞ்சு வேலம்பாளையத்தில் இருக்குது, இருபத்தி ஆறாயிரம் ரூபா சம்பளம். உடனே ஜாயின் பண்ணிடலாம். இதெல்லாம் டாப் மோஸ்ட் அர்ஜென்ட் வேலைவாய்ப்பு. கந்தன் கார்மெண்ட்ஸில் ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்குது, எல்ஆர்ஜி காலேஜுக்கிட்ட முப்பத்தி நாலாயிரம் ரூபா சம்பளம். இது எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலைவாய்ப்பு தான். ஒவ்வொரு நாளும் இன்டர்வியூ கால்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளோட ஜிவிஎஸ் ஜாப்ஸுங்கிற மொபைல் ஆப்பில் நம்ம லிஸ்ட் பண்ணிக்கிறோம்.
உங்கள் கைபேசியிலே நீங்கள் பார்த்துக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அதை உங்களால் பார்க்க முடியும். அப்போ என்ன மாதிரியான வாண்டட் இருக்குது, எந்தெந்த நிறுவனங்கள் இருக்குது அப்படிங்கிறத, எப்போ இன்டர்வியூ இருக்குது அப்படிங்கிற எல்லா தகவலையுமே உங்கள் கைபேசியிலே பார்க்குறதுக்கு ஜிவிஎஸ் மொபைல் ஆப் இருக்குது. அடுத்து ஜிவிஎஸோட வெப்சைட்டும் இருக்குது. W W W dot G V S jobs dot I N D dot I N கொடுத்தீங்கன்னா நம்ம சொல்கிற அத்தனை வேலை வாய்ப்போட தகவலும் ரெஸ்பான்சிபிலிட்டியோட என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க, என்ன சம்பளம் கொடுக்குறாங்கிற எல்லா தகவலோட நம்மளோட வெப்சைட்லேயும் மொபைல் ஆப்லேயும் லிஸ்ட் ஆகிருக்கு. இப்போது இது மாதிரியான தகவலோட அடுத்து நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் உடனடியாக வேலை வாய்ப்பு கிடைக்கணும் தான் இப்போ டிபார்ட்மெண்ட் வைஸாக ஹெச்ஆர்ஐ நம்ம போட்டிருக்கோம். உங்களோட வேலை வாய்ப்பை அதிகபட்சமாக ரெண்டே நாட்களில் உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணுறதுக்காக தான் ஜிவிஎஸ்ல இருக்கிற ஒவ்வொரு ஹெச்ஆரும் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.